அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது நீர்மேல் நடக்கக்கூடிய ஒரு மூலிகை பத்தி பார்க்க போறோம். சித்தர்கள் நமக்கு நிறைய விஷயங்கள் கொடுத்துட்டு சென்றிருக்காங்க. அதுல ஒரு முறையை இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறோம். இதுக்கு உங்களுக்கு தேவையானது தூக்கணாங்குருவி கூடு. அதாவது அந்த கூடு வந்து பாத்தீங்கன்னா கூட்டுல உள்ள குருவி குஞ்சு பொரிச்சு 3 நாட்கள் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்க அந்த கூட்டை வந்து எடுத்துட்டு வரணும். அதாவது இந்த குஞ்சுகள் இல்லாம வெறும் கூட்டை மட்டும் கொண்டு வந்து நெருப்புல போட்டு எரிங்க. நெருப்புல எரிக்கும் போது அது எல்லாமே எரிஞ்சிரும். அதுல வந்து ஒரே ஒரு வேர் மட்டும் எரியாம இருக்கும். அந்த வேர் பாக்குறதுக்கு உங்களுக்கு ஒரு வெள்ளி கம்பி போல உங்களுக்கு இருக்கும். அதை எடுத்துட்டு வந்து செம்பு, வெள்ளி, தங்கம் இந்த மூணும் சம அளவுல கலந்து ஒரு தாயத்தை செஞ்சு அந்த தாயத்துல இந்த வெள்ளி கம்பியை போட்டு அடைச்சிட்டு அதை நீங்க உங்க இடுப்புல கட்டிட்டு நீங்க தண்ணீர்ல நடந்தீங்கன்னா அந்த தண்ணி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழுத்துமே தவிர உங்க கால் வந்து தண்ணியில இறங்காது. அதாவது எப்படி சோளமாவை நம்ம தண்ணியில கலக்கிட்டு வேகமா நடந்தோம்னா நம்ம நடக்க முடியுமோ அந்த மாதிரி உங்களுக்கு இது மாற ஆரம்பிக்கும். இது வந்து உங்களுக்கு ஜலஸ்தம்பனமா உங்களுக்கு இருக்கும். மிக்க நன்றி.